வணக்கம், இது உங்கள் மக்கள் மருத்துவம். அண்ட் சில பேர் என்கிட்ட கேட்குறாங்க, உணவு செரிக்க வைக்கிறதுக்கு, அதாவது அசைவ உணவுகள் சாப்பிட்றோம், செரிக்க வைக்கிறதுக்கு சில டைம் வந்து நாங்கள் கூல்ட்ரிங்க்ஸ் எடுத்துக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா நம்ம வந்து சுடு தண்ணி குடிங்க, இல்லை ஜீரக தண்ணி குடிங்கன்னு சொல்கிறோம். இல்லை கூல்ட்ரிங்க்ஸ் குடிச்சா டக்குன்னு கரைஞ்சிருது சார், அது எப்படி சார் அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு உதாரணம் சொல்கிறேன், நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டா நல்லாயிருக்கும். கேரளாவில் ஒரு கேஸ், என்ன கேஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒருத்தர் பெப்சி வாங்குறாரு. வாங்கி குடிக்கும் போது அது வந்து அவர் குடிக்க ஆரம்பிக்கும் போது அது உள்ள வந்து ஒரு சின்ன எலி, ஒரு குட்டி எலி கிடந்துச்சுன்னு சொல்லி அவர் வந்து ஒரு வீடியோ மாதிரி போட்டோ மாதிரி எடுத்து கேஸ் ஃபைல் பண்ணிடுறாரு. ஆனா பெப்சி கம்பெனி வந்து அது ஃபேக்குன்னு சொல்லி நிரூபிச்சிட்டாங்க. என்ன காரணம்னா, நாங்க போடுற அந்த அளவுக்கு கெமிக்கல் இருக்கும்போது அதிகபட்சம் ஒரு வாரத்துக்கு மேல எலி உள்ள இருந்தாலும் கூட, உயிரோடவோ செத்தோ உள்ள உளுந்திருந்தாலும் கூட, ஒரு வாரம் கழிச்சு அது ஃபுல்லா டிசால்வ் ஆயிருக்கும், அது அழிஞ்சிருக்கும். உள்ள இருக்கிற எலி வந்துட்டு போனதுக்கான தடயமே இருந்திருக்காது. அப்படிங்கும்போது எங்ககிட்டயே குடோன்ல ஒரு வாரம் இருந்தா அது வெளியில வரும் அப்படின்னா, அப்போ உங்க கை கிடைக்கும் போது எவ்வளவு நாள் ஆயிருக்கும்? அப்ப கண்டிப்பா வந்து அதுல இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. நாங்க ஏன்னா அந்த அளவுக்கு கெமிக்கல் சேர்க்கிறோம் அப்படின்னு பெப்சி நிறுவனம் வந்து அதை ப்ரூவ் பண்ணிட்டாங்க. அப்போ அது கொடுத்த வீடியோ அந்த போட்டோஸ் வந்து ஃபேக்குன்னு. அப்ப இதுல இருந்து நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது என்ன விஷயம்னா, நம்ம எடுக்கிற கூல்ட்ரிங்க்ஸ் என்பது நம்ம உணவை வந்து நொதிக்க வச்சு செரிக்க வச்சு நம்பி நம்ம குடிக்கிறோம். ஆனா அது மட்டும் இல்ல, நம்ம உடம்புல இருக்கிற உறுப்புகளையும் சேர்த்து டேமேஜ் பண்ணுது. நல்லா புரியுதுங்களா உங்களுக்கு? குடல்களை அரிக்க ஆரம்பிச்சிருது. இது அப்டமன்ல பெரிய நோய்கள் வரது கூட வாய்ப்பாக அமைஞ்சிரும்.